கடைசி தமிழ் பேரரசன் தொடரில் போன வார தொடரில் காஞ்சியை கைப்பற்றிய தெலுங்கு மன்னரை போரில் வென்று காஞ்சியை கைப்பற்றி வென்று மண் கொண்டான் sambuvaraiyar பட்டத்தை நம் மன்னர் ஏகாம்பரநாதர் பெற்றுக் கொண்டார். அதற்கு பின்பு எந்த ஒரு போரும் பெரிதளவில் நடைபெறவில்லை. காலங்கள் இருபது ஆண்டுகள் கடந்து ஓடிவிட்டது. இப்போது அரசருக்கு அவரை போன்ற வீரத்தில் குறையில்லாத இரண்டு மகன்கள் அவர் உயரத்துக்கு வளர்ந்து விட்டனர். வெஞ்சு மண் கொண்டார் சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருந்தாலும் அவருக்கும் ஒரு தலைவலி என்று சொல்லும்படி பிரச்சனை ஆட்டி படைத்தது. அதுதான் வலங்கை இடங்கை சண்டைகள். சண்டைகள் நிகழ்வதும் அதற்கு மன்னர் விசாரிப்பதும் தண்டனை வழங்குவதுமாக காலங்கள் புரண்டோடின. ஆனால் அதையும் மிஞ்சிய மன்னனின் தலை போகிற அளவிற்கு நாட்டில் ஒரு பிரச்சனை உருவாகப் போகிறது என்பதை மன்னர் உணர்ந்திருக்கவில்லை. அப்படி என்ன பிரச்சனை? காணொலியை முழுமையாக பாருங்கள். வரலாற்றுக்குள் செல்லும் முன் மறவாமல் Tamil Desam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இடம் padaiveedu அரண்மனை. சேந்தமங்கலம் அரண்மனை இருந்து வந்திருந்த திருமுகத்தை மன்னர் கையில் கொடுத்தார் அமைச்சர் திருநம்பி. அவையில் புலவர் தளபதி kadavarayar அனுப்பியிருந்த தூதுவர் ஆகியோருடன் மனு கொடுக்க வந்த சிலரும் காவலாளிகளும் காத்திருந்தனர். திருமுகத்தை வாங்கி பிரிக்கும் முன்னர் மன்னர் அமைச்சரை பார்த்தார். அவர், எது குறித்து என எங்களிடம் எதையும் தெரிவிக்கவில்லை, மன்னர் kadavarayar அனுப்பினார் என்பது மட்டும்தான் தெரியும் என்றார் அமைச்சர். பட்டு துணியில் எழுதப்பட்ட திருமுகத்தை பிரித்தார். சரணமென்று படித்துவிட்டு துணியை சுருட்டி பக்கத்தில் வைத்தார். திருமுகத்தின் சாரம் இதுதான். சேந்தமங்கலம் சிவன் கோயில் இடங்கையர் சிலர் வலங்கையரை தாக்கி இருப்பதாகவும் அதனால் ஊர் திருவிழா தடைப்பட்டு நிற்பதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. இதை எப்படி அணுகலாம் என்பதுதான் kadavarayar கேட்டிருந்த கேள்வி. முன்பு போல என்றால் இந்த மாதிரி சச்சரவுகளுக்கு காரணமாக இரு தரப்பையும் அழை சவுக்கடி கொடுத்தோ தேவைப்பட்டால் சிறை சேதம் செய்தோ தீர்த்து வைத்திருப்பார். ஆனால் வெஞ்சு மண் கொண்டார் இத்தகைய இடைகளை என் பார்வைக்கு கொண்டு வர வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்ததால் ஓலையை அனுப்பியிருந்தார் kadavarayar.
இடங்கையர் வலங்கையர் சச்சரவு, அதை தீர்த்து வைக்க kadavarayar வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். கோயில் திருவிழா ஒன்று தடைப்பட்டு நிற்கிறது. இரு தரப்பிலும் மோதல். மாட விளக்கில் கண் நிலை குத்தியபடி சொன்னார் அரசர். மனமும் நிலை குத்தித்தான் கிடந்தது. நாடு முழுக்கவே இப்போது கோயில் விழாக்களில் இரு தரப்பினர் அடித்துக் கொள்வதும் வாடிக்கையாக போய்விட்டது. வழங்கிய சில இடைங்கராக மாறுவதற்கும் இடைங்கிய சில வழங்கையராக மாறுவதற்கும் விருப்பம் தெரிவித்து மனு செய்திருக்கிறார்கள். எப்படியோ தொற்றிக் கொண்டு விட்ட இந்த கொடுமையால் தேவையில்லாமல் மனிதர்கள் அடித்துக் கொள்வதும் அதனாலே நாட்டின் முன்னேற்றம் பாதிக்கப்படுவதும் இதற்கெல்லாம் இருக்கிற வேலைகளெல்லாம் விட்டுவிட்டு அரசர் அதற்கு தீர்ப்பு சொல்வதும் அதை திருத்தி எழுவதும் கால விரயமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. என்ன செய்யலாம் அரசே? இரவே அங்கு வருவதாக ஓலை அனுப்புங்கள் என உத்தரவிட்ட மன்னர் தீவிர யோசனையில் ஆழ்ந்தார். சபையில் அடுத்தடுத்து ஒரு சில அவசர இக்கட்டுகளும் பேசப்பட்டன. கோயில் திருப்பணிகள், வாய்க்கால் சீரமைப்பு, ஆயத்தர்கள் சிலரின் கோரிக்கை மனுக்கள் போன்றவற்றை பேசப்பட்டு துறை அதிகாரியிடம் பரிசீலனைக்கு வைக்கப்பட்டது. காவல் படையை அதிகரிக்க பெருவழி பாதைகளிலும் வாயில்களிலும் மற்ற இணைப்பு பாதைகளிலும் காவல் கோட்டங்கள் தொடர்பாக ஆலோசனைகள் முன்வைக்கப்பட்டது. நாடு பாதுகாப்பாக இருப்பது எல்லையில் இருக்கும் காவலர்கள் கையில் தான் இருக்கிறது. ஆகவே எல்லைகள் காவல் கோட்டங்கள் மிக வேகமாக கட்டி முடிக்கப்பட வேண்டும். அந்த பகுதி அகம்படையார்களும் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். வடக்கே நெல்லூர் பெருவழியை பெருமாள் நாயகரிடம் ஒப்படைக்கிறேன். சந்திரகிரி வழி, நெல்லூர் வழி இரண்டிலும் உள்ள கோட்டைகளை கட்டி முடிப்பது பராமரிப்பதும் அவர் வசம் ஒப்படைக்கப்படுகிறது. அங்குள்ள வழிப்போக்கர்கள், பயணிகள் ஆகியோரை கண்காணிப்பதும் அந்த கோட்ட காவலர்களின் பணியாக இருக்க வேண்டும். மேலும் அவ்வழியில் உள்ள சத்திரங்களும் அந்த கண்காணிப்பாளர்களின் வசம் இருக்கும். கண்காணிப்பாளர்கள் கோட்ட தலைவர்களின் கண்காணிப்பில் இருக்க வேண்டும். புரிகிறதா? உத்தரவரசே என்றார் பெருமாள் நாயகர். மேற்கு கோட்டத்தின் அகம்படையார் ராசசேகரனை அழைத்து, உங்கள் கோட்டத்தில் வெங்கடகிரி பெருவழி முக்கியமானது. நீண்ட நெடுங்காலமாக சாளுக்கியர்களும் போசாளர்களும் ஏன் ராசகோடர்களும் கூட தமிழகம் வருவதற்கு இந்த வாயிலைத்தான் பெரும்பாலும் பயன்படுத்தியிருக்கிறார்கள். pallavar மீது படையெடுத்த சாளுக்கிய மன்னன் புலிகேசி வந்த பாதை. வெளி தேசத்தில் இருந்து வருகிறவர்களை கட்டுப்படுத்த இப்பாதையில் உள்ள காவல் கோட்டங்களும் காவலர்களும் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டிய நிர்பந்தம் உண்டு. சொல்லப்போனால் நெல்லூர் பெருவழியை விட விரைந்து முடிக்க வேண்டிய இடம் அதுதான். மற்றபடி பெருமாள் நாயக்கருக்கு சொன்னதுதான் உங்களுக்கும். வணிகர்கள், பாத யாத்திரை செல்பவர்கள், அபயம் தேடி வருவர்கள் அனைவரையும் கண்காணிக்க வேண்டியதும் கவனித்துக் கொள்ள வேண்டியதுமான பொறுப்பு அகம்படையார் தலைமையிலான காவலர்களுக்கு உண்டு. அடுத்து யாரை அழைக்கப் போகிறாள் என அறிந்த தெற்கு கோட்டத்தின் அகம்படையார் தொண்டைமான் எழுந்து நின்றார்.
சூல்தானியர்கள் சாளுக்கிய தேசத்தில் இருந்து தகடூர் வழியை தவிர்த்து தாளவாடி கணவாய் வழியாக சத்தியமங்கலம் கருவூர் வழியாக மதுரைக்கு சென்றுள்ளனர். அதனால் தொண்டை மண்டலமும் சோழ மண்டலமும் தப்பித்தனர். அடுத்த முறையும் அவர்கள் இதே பாதையை தேர்ந்தெடுப்பார்கள் என்ற கற்பனையில் இருந்துவிடக்கூடாது. மதுரைக்கு எதிர்ப்புறமாக திரும்பி வர அவர்களுக்கு வெகு நேரம் ஆகாது. சொல்லப்போனால் காவிரி வரை வந்துவிட்டவர்களுக்கு அதற்கு மேலும் இருக்கிற கோயில்களில் இருப்பதை கொள்ளை அடிப்பதுதான் நோக்கமாக இருக்கும். மகதை பெருவழியிலிருந்து வடக்கு தெற்காக பிரியும் இரண்டு பாதையிலும் கவனம் தேவை. நீலங்கரையருக்கு அவ்வளவு நெருக்கடி இல்லை. சூதானியர்கள் யாரும் கப்பல் படையில் ஆர்வம் காட்டவில்லை. எயிர்பட்டினம், சதுரங்கப்பட்டினம், திருமல்லை, பழவேற்காடு துறைமுகங்களில் இப்போதே போதுமான காவல் இருப்பதாக உணர்கிறேன். அவர்கள் மேலும் கவனமாக இருந்தால் மட்டும் போதும் என்று நான்கு திசை கோட்ட தலைவர்களுக்கும் உத்தரவு பிறப்பித்தார் அரசர். அந்தந்த பகுதி கருவூல நிதி அதிகாரியிடம் செலவுக்கான நிதியை பெற்றுக்கொண்டு அனுமதி சீட்டை முத்திரையிட்டு கொடுத்தார் அமைச்சர் திருநம்பி. மாலிக்காபூர் வாழ்க்கை எப்படி முடிவுக்கு வந்தது என்பதை அறிவீர்கள். அவனுடைய தலைவன் அலாவுதீன் கில்சியை கொன்றுவிட்டு அவனுடைய வாரிசுகள் அனைவரையும் கண்களை தோண்டி குருடாக்கிவிட்டு அரியணை ஏறினான் மாலிக்காபூர். ஆனால் குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிக்க நினைத்த அவனுக்கு குறுகிய காலத்திலே முடிவு வந்துவிட்டது. வேறு ஒரு துர்க்கன் ஆட்சி அமைத்திருக்கிறான். மதுரையை பிடித்த கில்ஜி பேரரசின் சூதானிகள் வந்தார்கள் போனார்கள் என்று பார்த்தால் இப்போது துக்ளக் பேரரசின் சூதானிகள் மீண்டும் மதுரையில் வட்டமிட வந்திருக்கிறார்கள். ருசி கண்ட பூனையைப் போல பொன் விழுங்கிய மீதி நிலைதான் அவர்களுக்கு என்ற போதும் அவர்களின் சூறையாடும் போக்கு கழுத்தை சுற்றிய நாகம் என அச்சுறுத்தியது. எந்த நேரத்திலும் அந்த நாகம் தொண்டை மண்டலத்தை நோக்கி நாக்கை நீட்டும். அதற்காகத்தான் உடனடியாக இந்த எல்லைகளை எச்சரித்தார். ஆனாலும் சொந்த தேசத்திலே ஒரு நாகம் படமெடுத்து ஆடிக்கொண்டிருந்தது. kadavarayar கவலையுடன் அனுப்பியிருந்த திருமுகத்தின் செய்திதான் அந்த நாகம். இரவு சேந்தமங்கலம் செல்ல இருப்பதால் நாளை ஒரு நாள் மட்டும் அவை ஒத்திவைக்கப்படுகிறது என அறிவித்துவிட்டு எழுந்த மன்னர் ஏகாம்பரநாதர், நான்கு திசை அகம்படையார்களும் இருப்பதால் நம் போர் பிரகடனத்தை எல்லா எல்லை காவலர்களிடம் எடுத்து ஏம்புங்கள் என்றபடி அரண்மனை மாளிகை நோக்கி நுழைந்தார். எதிரிக்கு எதிரி நண்பன். சூல்தானியர்கள் மட்டுமல்ல, உள்ளூர் நாகமும் தலையெடுத்து ஆடுகிறது என மக்களின் உயர்வு தாழ்வு சிக்கலை தான் நினைத்தார் அரசர். ஆனால் அவர் எதிர்பாராத இன்னொரு நாகமும் புற்றிலிருந்து கிளம்பி இருப்பதை மன்னர் ஏகாம்பரநாதர் அறிந்திருக்கவில்லை.
ஆரக்கலூர் மகதை நெடுஞ்சாலையிலிருந்து பிரிந்து சென்ற சிறிய சாலையில் வந்து கொண்டிருந்தது அந்த மாட்டு வண்டி. அந்தி சாய்ந்த நேரம். பின் பாரம் போல வண்டியின் பின்னால் அமர்ந்திருந்தான் அவன். தலைப்பாகையிலிருந்து சரிந்திருந்த துணியால் முகத்தை மறைக்கும்படி இழுத்து கட்டியிருந்தான் அவன். சிவந்த மேனி, மெலிந்த தேகம். வண்டியோட்டி, ஐயா, நீங்கள் சொன்ன இடம் வந்துவிட்டது, இறங்கிக் கொள்ளுங்கள் என்றான். அந்த இடம் மக்கள் புழக்கமற்ற இடம். அருகே சிதலமடைந்த ஒரு பௌத்த கோயில் தெரிந்தது. வண்டியை விட்டு இறங்கியதும் வண்டிக்காரனை போக சொல்லிவிட்டான். சாலையின் வண்டி சக்கரம் சத்தம் மெல்ல மெல்ல அடங்கி ஓய்ந்ததும் அந்த இடம் மேலும் அமைதியாகவும் அச்சுறுத்துவதாகவும் இருந்தது. இருட்டு தொடங்கியிருந்தது. தன்னை இந்த இடத்துக்கு வர சொன்ன ஒச்சன் வருகைக்காக அவன் சாலையின் இரு பக்கமும் பார்த்தபடி காத்திருந்தான். அவன் எதிர்பார்த்தபடியே தூரத்தில் பாய்ந்து வந்து கொண்டிருந்தது ஒரு புறவி. அது அருகில் நெருங்கி வந்து கொண்டிருந்தது. வருகிறவன் தன்னை காக்க வருகிறானா, இல்லை தாக்க வருகிறானா என்ற ஐயமும் அவனுக்குள் ஏற்பட்டது. குதிரை அருகே வந்து நின்றது. குதிரையில் இருந்தவன், வாருங்கள் ஆச்சாரியா என்றான். அவனுடைய குரல் சேகையாக இருந்தது. குதிரை மீது இருந்த அவனும் முகத்தை மூடியிருந்தான். புத்த விவகாரத்தில் குதிரையை செலுத்தி அங்கே ஓர் அரச மரத்தின் அடியே நிறுத்தி கீழே இறங்கினான் அந்த வீரன். பின் தொடர்ந்து உள்ளே சென்ற ஆச்சாரியார் தன் முகத்தில் இருந்த திரையை விலக்கினான். sambuvaraiyar நடத்திய சமய ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்ட அதே ரவிசங்கர ஆச்சாரியார். இப்போது குதிரையில் இருந்து இறங்கிய அந்த வீரனும் தலைப்பாகையும் முக கவசத்தையும் நீக்கினான். ரவிசங்கரனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் நெஞ்சு கொண்டிருந்தது தன்னை அழைத்த ஒற்றனோ வீரனோ அல்ல, வாணர் குலத்தின் இளவரசி ஞான சௌந்தரி. இளவரசி, இளவரசி நீங்களா என அதிர்ந்தான் ரவிசங்கரன். ஆம், நான் தான். அரச வில்லங்கத்தில் மாட்டிக்கொண்டேனே இளவரசி, என்னை ஒன்றும் செய்து விடாதீர்கள். படைவீட்டில் என்னை சந்தித்த ஒரு ஒச்சன் சூதானிய வீரன் ஒருவரிடம் அறிமுகப்படுத்துவதாக ஏமாற்றி இங்கே வர வைத்து விட்டான். எனக்கு ஒன்றும் தெரியாது, என்னை விட்டுவிடுங்கள் என்று பதறினான். நன்றாக இருக்கிறதே, சூதானிய வீரனை சந்திப்பீர்கள், ஆனால் என்னை சந்திக்க மாட்டீர்களா? ஆமாம், எதற்காக சூதானிய வீரனை சந்திக்க விரும்பினீர்கள்? அது அது நான் சொல்லட்டுமா? இளவரசி, என்னை கொஞ்சி விடாதீர்கள், தெரியாமல் ஆசைப்பட்டு விட்டேன். அச்சப்பட வேண்டாம், சூதானிய வீரனை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்காக அழைத்து வர சொன்னது நான் தான். இளவரசி அங்கிருந்த அரளிப்பூவை கிள்ளி முகர்ந்துவிட்டு கீழே வீசினாள். அவளுடைய நடவடிக்கைகளில் ஒரு அலட்சியமோ திமிரோ தென்பட்ட போதும் அது அவளுக்கு அழகாகத்தான் இருப்பதாக ரவிசங்கரன் நினைத்தான்.
ஏன் இளவரசி, என்னை எதற்கு சூல்தானிய வீரர்களுக்கு அறிமுகப்படுத்த நினைக்கின்றீர்கள் என்றான் ரவிசங்கரன். நீங்கள் விரும்பினீர்கள், அதனால் தான் நான் ஏற்பாடு செய்ய நினைத்தேன். நீங்கள் எதற்காக சூல்தானிய வீரனை சந்திக்க விரும்பினீர்கள் என்பதை இப்போதாவது சொல்லுங்கள். ரவிசங்கரன் தயங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் இளவரசி யான சௌந்தரி புத்தரி முன்னால் இருந்த விளக்கை எடுத்து சுவரில் பொருத்தி இருந்த தீப்பந்தத்தை ஏற்றினாள். தீயை உருவாக்கும் தீக்கடை கோடு ஒன்றும் அங்கே இருந்தது. எல்லா நேரத்திலும் அங்கே விளக்கேற்றி வைக்க ஆட்கள் இருப்பது இல்லை என்பதன் அடையாளமாக இருந்தது அந்த தீக்கடை கோடு. தேவைப்படுவோர் அதை களைந்து தீ உருவாக்கி கொள்ள வேண்டும். கோயில் விளக்கிலும் அன்னையும் நிலையில் இருந்த சுடரை ஒளிர செய்வது போல் அந்த குடுவில் இருந்த ஆமணக்கு எண்ணெயை விளக்கில் ஊற்றினாள் ஞான சௌந்தரி. ரவிசங்கரன் தயங்கி பேச ஆரம்பித்தான். இளவரசி, என்னை மன்னித்து விடுங்கள். படைவீட்டில் நடந்த கூட்டத்தில் பிராமணர்களுக்கு எதிராக பலரும் பேசினார்கள். அந்த கோபத்தில் சம்புவராயர்கள் ஒழிக்கும் வரை ஓயமாட்டேன் என ஏதோ ஆவேசத்தில் ஊரில் பேசித் திரிந்தேன். அது எப்படியோ உங்கள் காதுகளுக்கு எட்டிவிட்டது என்று நினைக்கிறேன். கோபத்தில் என்னை எதுவும் செய்து விடாதீர்கள். அப்படியே பேச மாட்டேன் என்றான் ரவிசங்கரன். அதனால் சூதானியர்கள் தயவை தேடி sambuvaraiyar மீது படையெடுக்க வைக்கலாம் என திட்டமிட்டீர்கள் அல்லவா? இளவரசி அவருடைய நோக்கத்தை நேரடியாக விசாரிப்பதில் கவனமாக இருந்தார். புத்தி பேதலித்து அப்படி பேசிவிட்டேன் இளவரசி, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். இவள் தன்னை என்ன விதமாக கொல்லப் போகிறாள் என்ற அச்சம் ரவிசங்கரனுக்கு அதிகரித்துக் கொண்டே இருந்தது. நீ அப்படி பேசியது தவறு என்று நான் சொல்லவில்லையே. சொல்லப்போனால் நானும் சம்புவராயர்களை ஒழிக்க வேண்டும் என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதற்குத்தான் உங்கள் ஆதரவு தேவை என அழைத்திருக்கிறேன் என்றாள் ஞான சௌந்தரி. அங்கே இருந்த மண்டப திண்ணையில் அமர்ந்தாள். அவன் சற்று தள்ளி ஒடுங்கி நின்றான். இளவரசி, அதற்கு நான் என்ன செய்ய முடியும் என்றான் எதையும் முழுமையாக உணர முடியாமல். சிறு துரும்பும் பல் குத்த உதவும். பெரிய தேருக்கு அச்சாணி முக்கியம். நான் உங்களை வைத்து தான் சம்புவராயர்களை அழிக்கப் போகிறேன். ஏனென்றால் உங்களை போன்ற ஒருவரை அவர்கள் எந்த நாளும் எதிரியாக நினைக்க மாட்டார்கள். sambuvaraiyar மீது உங்களுக்கு இருக்கும் கோபம் பல ஆண்டுகளாக வளர்ந்து கொண்டிருப்பதையும் நான் அறிவேன். அதனால் தான் உங்களை தேர்வு செய்தேன். இங்கிருந்து மதுரை செல்வதற்கு நான் ஏற்பாடு செய்கிறேன். நான் தரும் ஓலையை sambuvaraiyar எல்லையை கடந்து திருவரங்கம் கோயில் வாசலில் உள்ள திரிசூரணம் விற்கும் கடையில் சேர்த்துவிட வேண்டும். அங்கிருந்து எனது ஒச்சன் அதை சூதானிய அரசரிடம் சேர்த்து விடுவான். அவனுக்கு படையெடுத்து வரும் நோக்கம் இருப்பது உறுதியானால் அவனுக்கு பாதை போட்டு தருவதற்கு நான் இருக்கிறேன். படைவிட்டு தயாராகும் போர்க்கருவிகள், படை, நிலவரம், அவர்களை எப்படி திசை திருப்பது எல்லாம் உங்கள் வேலை. அரச ரீதியான நடவடிக்கைகள் தான் நான் என் ஒச்சைகளை வைத்து பார்த்துக் கொள்வேன். போதுமா?
நம்ப முடியாமல் பார்த்தான் ரவிசங்கரன். அவரிடம் பட்டு துணியால் எழுதப்பட்ட திருமுகத்தை நீட்டினாள் ஞான சௌந்தரி. அதை நடுங்கும் கையோடு பெற்றுக்கொள்ள முன் வந்தவன், இளவரசி, நான் ஒரு ஐயம் கேட்டுக் கொள்ளட்டுமா? இந்த திருமுகத்தை இங்கிருந்தே உங்கள் ஒஞ்சம் மூலமாக கொடுத்து அனுப்பலாமே. சம்புவராய அரசின் எல்லையில் இப்போது பாதுகாப்பு பலமாக இருக்கிறது. வீரர்கள் வணிகர்கள் அனைவரும் பலத்த சோதனைக்கு பிறகு எல்லையை கடக்க முடிகிறது. உங்களை போன்ற அந்தர்களுக்கு அந்த கெடுபிடி இருப்பது இல்லை. எனக்கு உதவியது போலவும் இருக்கும், உன்னுடைய சபதம் நிறைவேறியதாகவும் இருக்கும் என்றாள் ஞான சௌந்தரி. ரவிசங்கரன், உங்கள் திருமணம் தடைபட்டு போனதால் என இழுத்தான். ஏன் மென்று முழுங்குகிறீர்கள்? ஏகாம்பரநாதர் என்னை ஏமாற்றி விட்டதால் என்றே சொல்லலாம். மனதில் இடம் தர மறுத்தவருக்கு நாட்டிலே இடம் தரக்கூடாது என நினைப்பதில் என்ன தவறு? அவருக்கு நான் தரும் மிகப்பெரிய பரிசே வெஞ்சு மண் கொண்டாய் என்ற மமதையை அடக்கி தோல்வியை பரிசாக தரப்போகிறேன். ஒருவரை எதிர்ப்பது என முடிவெடுத்து விட்டார். எத்தனை அற்பமான காரணங்களை எல்லாம் கூட்டு சேர்ந்து கும்மி அடிக்கின்றனர். பின்னர் எத்தனை முக்கிய காரணங்களாகவும் மாறுகின்றன. ரவிசங்கரன் கண்களில் குரூரம் ஏறியது. இளவரசியின் கையில் இருந்த திருமுகத்தை வாங்கி தன் தோளில் இருந்த துணிப்பைக்குள் சொருகி வைத்தான். இப்போதே திருவரங்கம் கிளம்புகிறேன், வண்டிக்கு ஆவல் செய்யுங்கள் என்றான் ரவிசங்கரன். மல்லிநாதர் செய்த மாற்றம். சேந்தமங்கலத்துக்கு புறப்படும் அவசரத்தில் இருந்தார் அரசர். அரசருக்கு பிடித்த பனங்கற்கண்டு பாயாசம், ஆட்டு நெஞ்செலும்பு குழம்பு என தேர்வு செய்து பரிமாறினாள் பட்டத்தரசி. திருமணமான இருபது ஆண்டுகள் ஆன பின்பும் மன்னருக்கு பிடித்தமான உணவு தேவையை பூர்த்தி செய்வதில் மட்டும் பூங்குழலிக்கு எப்போதுமே அலுப்பு தட்டுவது இல்லை. இரண்டு மகன்கள் பிறந்து தோளுக்கு மிஞ்சி வளர்ந்த பின்னும் தன் பிறவி கடன் போலவே அதை தொடர்ந்து வந்தார். பூங்குழலி, பயணத்துக்கான ஏற்பாடுகள் தயாராகட்டும் என்றார் மன்னர். ஏன் அவசரம்? சாதி தொல்லைகள் ஊருக்கு ஒரு விதமாக இருக்கின்றன. நானும் அமைச்சர் திருநம்பியும் வீரர்களும் இரவே சேந்தமங்கலம் சென்று விசாரணை செய்ய இருக்கிறோம். சரி, ராசா எங்கே என்றார் ஏதோ நினைவு வந்தவராக. மல்லிநாத ராச நாராயணை ராசா என்றும் இறைவனை பொன்னன் என்றும் அழைப்பது மன்னரின் வழக்கம். அப்பாட, இப்போதாவது கேட்டீர்களே. உங்கள் மகன் நீங்கள் சற்று முன் சொன்னீர்களே காப்பாற்றும் பொறுப்பு என்று, அந்த பொறுப்பில் சற்றும் சளைத்தவன் இல்லை. தன் தாத்தாவை அப்படியே உரித்து வைத்திருக்கிறான். எப்போதும் போர் பயிற்சி, இல்லை என்றால் இரும்பாலையறி புதிய கருவிகளை உருவாக்குவது என்றே இருக்கிறான். வாழையடி வாழையாக நம் அரசாட்சி தொடர்வதற்கு நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறான். இப்போதும் கூட அவன் இரும்பாலையில் இருக்கலாம் என்பது என் உத்தேசம்.
எங்கே சாப்பிடுகிறான், எப்போது சாப்பிடுகிறான் என்பது அவனுக்கே வெளிச்சம். கேட்டால் நண்பர்கள் சேர்ந்து மான் வேட்டையாடினோம், பனங்கிழங்கு சாப்பிட்டோம், ஆலையில் கம்பீர்களோடு சேர்ந்து சாப்பிட்டோம் என்று சொல்லிவிடுகிறான். இளையவனன் அண்ணன் வகுத்த பாதை என அவனுடன் தான் இருக்கிறான். மன்னர் மகிழ்வுடன் முறுவலித்தார். நல்லதுதான். மக்களோடு இருந்து அவர்களை அன்றாட தேவைகளையும் இடைகளையும் அறிந்து வருவன்தான் பிற்காலங்களுக்கு அவர்களுக்கு நல்லது செய்ய முடியும். நானும் இளம் வயதில் அப்படித்தான் இருந்தேன். சரி, போகும்போது இரும்பாலைகளை சென்று பார்த்துவிட்டு போகிறேன் என்றார். அதற்குள் திருநம்பியும் காந்திமதி ராயரும் வேலாயுதம் வந்துவிட்டதாக தளபதி பழனிவேல் வந்து சொன்னார். மேற்காப்பாளராக இருந்து கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் படை தளபதியாக பதவி உயர்ந்தவர். உடனே வருகிறேன் என அவரை அனுப்பி வைத்துவிட்டு கை கழுவி எழுந்தார். காந்திமதி ராயரும் வேலாயுதமும் மெய்காப்பாளர்கள் எனினும் பழனிவேல் ஒரு ஆள் துணைக்கு இருந்தால் போதும் என்றே வென்று மண் கொண்டார் எப்போதும் நினைப்பார். அவருடைய தோரணையும் தோல் விரிப்பும் உயரமும் எதிராளிக்கு பார்த்ததுமே தயக்கம் ஏற்படுத்துபவை, அச்சமூட்டக்கூடியவை. இப்படி நூறு வீரர்கள் இருந்தால் padaiveedu அரசை எவராலும் அசைக்க முடியாது என்று நினைத்தார். பூங்குழலி, நான் புறப்படுகிறேன். ஒருவேளை ராச நாராயணன் இரும்பாலையூரை பார்க்கவில்லை என்றால் நாளை மறுதினம் பார்ப்பதாக சொல். வரட்டுமா? வாளையும் இடுப்பு பட்டியை சொருகி வைத்துக் கொள்ளும் குறுவாளையும் ஒவ்வொன்றாக எடுத்துக் கொடுத்தாள் பூங்குழலி. மன்னர் அவற்றை பொறித்துக் கொண்டு பூங்குழலியின் கைகளை ஆதரவாக பற்றியபடி சில நொடி நின்றார். பிறகு வேகமாக வாயில் நோக்கி விரைந்தார். இரண்டு குதிரைகள் பூட்டிய காளை கொடி பறக்கும் தேர் இரும்பாலையூரை நோக்கி பறந்தது. மேல் சுத்தாமூர் சமணர்களின் அன்பின் காரணமாக தன் மகனுக்கு மல்லிநாதன் என்று சமண பெயரை வைத்தார் அரசர். இரண்டாவது மகனுக்கு பொன்னன் தம்பிராயன் என்ற பெயர். ஆனால் இரண்டு பேருக்குமே பொது பின்னாட்டு பெயர்களாக ராசநாராயணன் என்றே வைத்திருந்தார். சைவத்துக்கு ஏகாம்பரம் என்றால் வைணவத்துக்கு நாராயணன். நாம் எல்லா சமயத்துக்கும் பொதுவானவர்களாகவே இருப்போம் என்பது அரசனின் எண்ணமாக இருந்தது. பூங்குழலி, சோழர்கள் தங்கள் பெயரை ராச என ஆரம்பிப்பார்கள். உங்கள் பாட்டனார் ராச கம்பீரன் என்று வைத்துக் கொள்ளவில்லையா? அதனால் நம் பிள்ளைகளுக்கும் ராசா என தொடங்கினால் நன்றாக இருக்கும் என்றாள். அதனால் மல்லிநாத ராச நாராயணன் என பெயர் சூட்டப்பட்டது. இவ்வளவு நீண்ட பெயரை சொல்லி யார்தான் அழைக்க முடியும்? ராசா என்றே அழைப்பார் அரசர். இரும்பாலையூர் ஆயுத சாலையில் ராச நாராயணன் இல்லை. கம்மியர் தலைவர் மணிநாகப்பன் அரசரை வரவேற்று புதிய போர் கருவிகளை காட்டினார்.
ஈட்டிகள், வேல் கம்பிகள், வாள்கள், குறுவாள், குத்தம், வளவிற்பொறி, கருவிரலோகம், கல்லுழல் கவன், கல்லீடு கூடை, இடங்கண்ணி, தூண்டில், ஆண்டலை அடுப்பு, கவை, கழு, புதை, அயத்துலாம், கைப்புயிர், ஊசி, எரிசீரல், பன்றி, பனை, எலு, மழு, சிப்பு, கணயம், சதகனி, தள்ளி வெட்டி, களிப்பு பொறி, விழுங்கும் பாம்பு, கழுப்பொறி, புலிப்பொறி, குடப்பாம்பு, சகடப்பொறி, தகர்ப்பொறி, அரிநீர்ப்பொறி, குருவித்தலை, பிண்டிப்பாடம், தோம்பரம், நாராசம், சுளப்படை, சிறுசலம், பெருஞ்சவளம், தாமணி, முசுண்டி, முசலம் உள்ளிட்ட கருவிகள் போதுமான அளவுக்கு தயாராக இருந்தனர். இரும்பு தாதுக்களும் இன்னும் ஐநூறு வண்டிகள் வரை நாளை வர இருப்பதாக சொன்னார். எற்கு பார்க்கும் அச்சுகள், பித்தளை கைப்பிடிகள், சாணை கற்களே கூர்த்திட்டப்படும் வாள்கள் என எல்லாமே தனித்தனி பிரிவுகளாக இயங்கிக் கொண்டிருந்தனர். ஒரு வாளை எடுத்து சுழற்சி பார்த்தார் அரசர். ராசநாராயணன் ஆலோசனையில் உருவான ஆயுதங்கள் இன்னொரு பக்கம் இருந்தனர். யமுனர்களின் ஆலோசனையில் வடிவமைக்கப்பட்டவை. அவர்கள் வடிவமைத்து கொடுத்த ஆயுதங்கள் நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடியவையாக இருந்தன. சாதாரணமாக கைகளால் எரியும் கவன்களைப் போல இருபது பங்கு முடுக்கத்துடன் பாயக்கூடியவை. ஒரே நேரத்தில் பத்து இருபது பந்துகள் வீசும். ராசநாராயணன் இருபது பந்துகள் மீது பலாப்பழங்கள் இருப்பது போன்ற முட்களை உருவாக்கியிருந்தார். தீப்பந்திகள், குச்சட்டிகளை எரியும் கருவிகளையும் வடிவமைத்தார். இதை கவனித்தீர்களா என கம்மியர் தலைவன் காட்டிய கருவி ஒரு பொட்டி வண்டி போல இருந்தது. என்ன செய்யும் இது என்றார் மன்னர். எருது பூட்டி இழுத்து செல்லக்கூடிய வாகனம்தான். போர் பகுதியின் நிலையான ஓரிடத்தில் இதை நிறுத்தி வைக்க வேண்டும். இடதுபுறம் இருக்கும் இந்த ராட்டினத்தை சுழற்ற வேண்டும். இதை இறுக்கமாக சுழற்ற சுழற்ற வீசும் வேகம் கூடும். எவ்வளவு தூரத்தில் எரிய வேண்டும் என்பதை தீர்மானிக்க இயலும். இதோ இங்கு இருக்கும் அடையாளம் காவல் கோட்டங்களின் மீதிருந்து பாறைகளையும் அம்புகளையும் சரமாரியாக பொழியக்கூடிய கருவிகளை வடிவமைத்தார் மல்லிநாத ராசநாராயணன். சகோதரர்கள் இருவரும் காலையில் வந்துவிட்டு சென்றதாக கூறினார்கள். அருகிலேயே ராசகம்பீரன் குளிகை தயாரிக்கும் தங்க சாலை தொழிற்சாலையும் கிடங்கும் இருந்தது. தங்க சாலைகளை பார்க்கிறீர்களா அரசே என்றார் கம்மியர் தலைவர். இளையவன் பொன்னன் தம்பிரானுக்கு குளிகையை தயாரிப்பதை பார்ப்பதில் ஆர்வம் அதிகம். அவன் வந்தால் காட்டுங்கள், எனக்கு இப்போது நேரமில்லை என்றபடி புறப்பட்டார் அரசர். இரும்பாலையூர் கொற்றவை மிக பிரபலம். தேரில் ஏறுவதற்கு முன் கொற்றவையை அரசரும் அமைச்சரும் வழிபட்டு விட்டு வந்தனர். சேந்தமங்கலம் போய் சேர்ந்தபோது மாலை நேரத்தை இரவு கவ்வ ஆரம்பித்தது. கேடிலம் ஆற்றின் அழகிய கரையோரத்தில் சோலைக்கு நடுவே வீற்றிருந்தார் இன்னல் நீக்கி நாயனார். அந்த சிவன் கோயில் மக்கள் திரளில் நிரம்பி இருந்தது. kadavarayar மணவாள பெருமாள் வாயிலை வரவேற்க காத்திருந்தார். குறிப்பு: இன்னல் நீக்கி நாயனார் சிவன் கோயில், ஆபத் சகாய ஈஸ்வரர் கோயில்.
இது போன்ற வீரம், ஆளுமை குறித்து உண்மையான வரலாற்று நிகழ்வுகளை பற்றி தெரிந்து கொள்ள Tamil Desam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் தகவல்களை அறிய Tamil Desam இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். காணொலியின் இறுதியாக இது Tamil Desam வலையொலி, நான் உங்கள் செல்வா.